அஸ்லாம் வரமத்துல்லா அன்பான் நல்லடியார்களே இந்த உலகத்தில் ஒருவர் நம்மை விரும்ப வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்த காரியத்தை விரும்புகின்றார்களோ அதே காரியத்தை தான் நாமும் செய்வோம் அதே போன்றுதான் அல்லாஹூ நம்மை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எதை நேசிக்கின்றானோ அதை நாமும் நேசிக்க வேண்டும் இமாம் அபுகுரை அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபிகல் நாயும் சொல் அவர்கள் கூறினார்கள் கேலி மச்சானி ஹபி பச்சானி இலா ரஹ்மான் அல்லாஹுடத்தில் இரண்டு வாக்குகள் மிகவும் விருப்பமான இரண்டு வாக்குகள் இருக்கின்றது அலிசான் அது நாவருக்கு மிகவும் இலகுவாக இருக்கும் மீசான் அது மீசானுடைய தராசில் மிகவும் கனம் தூங்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறினார்கள் பின்பு அந்த திக்கரை கூறினார்கள் சுபஹான் அல்லாஹி ஓபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அதீம் என்கின்ற திக்கரை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் ஆகியால் சகோதர அல்லாஹு நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திக்ரை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும் நம்முடைய பாவத்தை எல்லாம் அருள் புரிவானாக